அதுவாக வந்தாலும் என் மனதில் தானே வருகிறது அப்படிங்கிறார். உங்கள் மனதிலே வந்தால் கூட நீங்கள் நினைப்பது என்பது வேறு, அதுவாக வருவது என்பது வேறு அப்படிங்கிறார். அப்படியா, என் மனதில் தானே நடக்கிறது அப்படிங்கிறார். உங்கள் மனதில் வந்தால் அது நீங்கள் நினைப்பதாக அர்த்தமா அப்படிங்கிறார். ஆமாம் அப்படிங்கிறார். சரி, நீங்கள் காலையில் என்ன செய்கிறீர்கள்? காலை உணவு அருந்துகிறேன். அது யாருடைய செயல்? என்னுடைய செயல்தான். இது நீங்கள் தானே செய்கிறீர்கள்? ஆமாம். சாப்பிட்டவுடன் என்ன ஆகிறது? அது ஜீரணமாகிறது. ஜீரணமாகி ரத்தமாக சதையாக மாறுகிறது. அதுவும் நீங்கள் தானே செய்கிறீர்கள். அது நான் எங்கே செய்கிறேன்? இயற்கையாக அவ்வளோ நடக்கிறது அப்படிங்கிறார். இப்போ உங்கள் உடம்பில் தானே நடக்கிறது, நீங்கள் தானே செய்கிறீர்கள்னு கேட்கிறாரு இவர். என் உடம்பிலே நடந்தால் கூட நானாக செய்கின்ற செயல் என்று ஒன்று இருக்கிறது, இயற்கையாக நடக்கிற செயல் என்று ஒன்று இருக்கிறது.
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு ஞானம் அடைஞ்சிருக்கீங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரு சின்ன ஒரு கதை சொல்லி அந்த கதையிலிருந்து ஒரு கேள்வி கேட்கலான்னு நினைக்கிறேன். கேட்கலாமா? எக்ஸாம் வைக்கலாமா? டெஸ்ட் வச்சிடலாமா? ஒரு சின்ன கதை என்னென்னா, ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் வந்து நல்ல அரசன், சுபிட்சமாக மக்கள் வந்து சுபிட்சமாக இருந்தாங்க. நாட்டு மக்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டான். அந்த அரசனுக்கு ஒரு அரசி, ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அரசி மேலே அவனுக்கு ரொம்ப அன்பு அதிகம், மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் திடீர்னு அரசிக்கு உடல்நிலை சரியில்லை, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு படுத்துட்டாங்க. எத்தனையோ மருத்துவர் கூப்பிட்டு வந்து பார்க்குறாங்க. எவ்வளவு மருத்துவம் பார்த்தோம் அவங்களுக்கு சரியாகிற மாதிரியே தெரியல. அரசனும் எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. அரசு இப்படி இருக்குன்னு வருத்தப்பட்டுட்டே வேதனையிலேயே இருக்கிறார். அப்போ வந்து மந்திரி வந்து சொல்கிறார், அரசரே நீங்கள் வந்து சதா அரசி நோய்வாய்ப்பட்டதே நினச்சிட்டு இருக்கிறீங்க, அவங்க எப்படி ரெக்கவராகி வந்துடுவாங்க, அவங்க சரியாயிடுவாங்க, நீங்கள் வேணால் ஒரு மாற்றத்துக்காக வாங்க, நம்ம ஒரு வேட்டைக்கு போகலாம் சொல்லிட்டு கூப்பிட்றாரு. அப்படியா, எனக்கு இங்கிருந்து இங்கே வந்து போனால் அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லையே, நான் இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறார் அரசர். இல்லை போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம், உங்களுக்கு ஒரு சேஞ்ச் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசரை கூப்பிட்டு வேட்டைக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் என்னென்னா, இவங்க போகிற சமயத்தில் அரசிக்கு ரொம்ப தொந்தரவாகி அவங்க இறந்துடுறாங்க. இவர் வந்தவுடனே தகவல் வருது, ரொம்ப வந்து குற்ற உணர்ச்சி வருது, நான் கூட இருந்திருந்தேன்னா காப்பாற்றிருப்பேன், நான் இல்லாமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு, வேதனையில் இருக்கிறார், ஒன்றும் பண்ண முடியல. இவர் வந்து அப்படியே க சதா கவலையிலே இருக்கிறார். அரசியை இழந்துட்டோமே, நமக்கு நம்முடைய மனைவி இல்லாமல் போயிட்டாலே, நான் ஒண்டியாக இருக்கணுமே சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்கார். இந்த வருத்தத்தில் வேதனையில் இந்த குற்ற உணர்ச்சியில் இருக்கிறதுனால நாட்டு மக்களை பற்றியும் நிர்வாகத்தை பற்றியும் கவனிக்க முடியல. அதனால் என்னென்னா, அவன் மக்கள் மத்தியில் நிறையா ஊழல் வருது, பிரச்சனை வருது. இந்த நேரம் பார்த்து பக்கத்து நாட்டு சிற்றரசர்லாம் இதுதான் சரியான நேரம், அரசர் வருத்தத்திலையும் வேதனையிலும் இருக்காரு, இப்போ வந்து நிர்வாகம் சரியாக இருக்காது, இந்த நேரத்தில் நம்ம வந்து படையெடுத்து வந்தோம்னா நாட்டை வந்து கைப்பற்றலாம்னு நினைக்கிறாங்க. இந்த தகவல் வந்து அரசர் காதுக்கு கேட்குது. கேட்டோன்னா இது என்னடா நம்ம நாட்டு மக்களையும் பார்க்காம விட்டுட்டோம், இந்த கவலையிலிருந்து விடுபடவே முடியலையே, அரசியல் அந்த கவலையிலேயே உட்கார்ந்துருக்கிறோம், இருந்து எப்படி விடுபடுறதுன்னு யோசனை பண்ணுறாரு. இந்த கவலையிலிருந்து விடுபடுறதுக்கு மருத்துவம் எதாவது இருக்கா, மருந்து எதாவது இருக்கான்னு சொல்லி கேட்குறாரு. இவருக்கு நிறைய பேர் வந்து இவருக்கு சில ஆலோசனைகள்லாம் வழங்குறாங்க, மருந்தும் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த மருந்துமே வேலை செய்யலை. இது சதா கவலையிலே இருக்கிறார். சில பேர் சில தியானங்கள் சொல்லித்தராங்க. தியானங்கள் இருந்தால் கூட கொஞ்ச நேரம் மனசு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது, மீதி நேரமெல்லாம் அரசியல் என்னை விட்டு போயிட்டாலே அப்படிங்கிற வருத்தத்திலே இருக்கிறார். இப்படியே போயிட்டுருக்கு. இவர் இது விடுபட முடியாமல் ரொம்ப போராடிட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாரு, இவர் பார்க்குறாரு, என்னடா இவ்வளோ பேர் மருத்துவம் பண்ணுறாங்க, யாருக்குமே சரி என்னால் சரி பண்ண முடியலையே, அப்போ இந்த மருத்துவர்லாம் சரியில்லையாட்டிருக்குன்னு முடிவு பண்ணுறாரு. சரி, நம்ம நல்ல மருத்துவர் வரணும்னா ஒரு அறிக்கை கூட விடலாம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விடுறாரு. என்னன்னா, என்னுடைய கவலையை போக்கவல்ல மருத்துவர் வந்து எனக்கு மருந்து கொடுத்து என் கவலையை போக்கிட்டாங்கன்னா இந்த நாட்டினுடைய ராஜ்யத்திலே பாதி கொடுத்துட்றேன். அவங்க மருந்து கொடுத்தும் என் கவலை போகலை அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இப்படி ஒரு அறிக்கை கொடுத்த விட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியாவது ஒரு ஒன்று ரெண்டு மருத்துவர்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இந்த அறிக்கை கொடுத்த உடனே எனக்கு நாட்டினுடைய பாதி ராஜ்யமும் வேணாம், எனக்கு மரணமும் வேணாம், நான் இருக்கிற மாதிரி இருந்துட்டாவது போதுன்ட்டு யாருமே வரல. இவர் பார்க்குறாரு, என்னடா நம்ம சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சே, ஒரே எப்போ பார்த்தாலும் வருத்தம், வேதனை, கவலைன்னு இப்படியோ இதையே நினச்சிட்டு இருக்கிறமேன்னு ரொம்ப பிரச்சனையில் இருக்கார். இந்த செய்தி வந்து அந்த நாட்டினுடைய எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு ஞானியின் காதுக்கு போய் எட்டுது. ஞானி பார்க்குற மக்களையும் காப்பாற்றி ஆகணும், அரசனையும் காப்பாற்றி ஆகணும், நல்ல அரசன் அவனையும் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு ஞானி வர்றார். தன்னை ஒரு மருத்துவன் அறிமுகப்படுத்திட்டு வர்றார். நான் சிறந்த மருத்துவன், அரசரின் கவலையை போக்க வல்ல மருந்து என் கைவசம் உள்ளது அப்படின்ட்டு வர்றார். அவர் வந்து அரசர் முன்னாடி போய் நிறுத்துறாங்க. உங்களிடம் மருந்து உள்ளதான்னு கேட்கிறாரு இவர். ஆமா, என்னிடம் மருந்து உள்ளது, இது வந்து உங்கள் கவலையை போக்கிவிடும் அப்படிங்கிறார். எத்தனை நாளில் போக்கும் அப்படிங்கிற, மூன்றே நாள் போதும் அப்படிங்கிறார் அவர். அரசருக்கு ஆச்சரியம், அப்படியா, அப்படி உள்ள மருந்தா காட்டுங்க அப்படிங்கிறார். ஒரு மருந்து எடுத்து காட்டுறாரு. இந்த மருந்து நீங்கள் மூன்று நாள் காலையில் வெறும் வயிற்றில் உணவுக்கு முன் உள்ளங்கையில் ஊற்றி உரிந்து குடித்து விடுங்கள். மூன்று நாள் குடிச்சீங்கன்னா நான்காம் நாள் கவலை உங்களை விட்டு பறந்து ஓடிடுங்கிறார். அரசருக்கு ஆச்சரியம், அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மருந்தா, அப்படி என்றால் பத்தியம் ஏதாவது இருக்கிறதான்னு சொல்லி கேட்கிறார். கண்டிப்பாக இருக்கிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மருந்துக்கு பத்தியம் இருக்காதா அப்படிங்கிறார். என்ன பத்தியம் சொல்லுங்க, நான் கடைபிடிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லை, இந்த மருந்தை நீங்கள் காலையில் உணவுக்கு முன் உள்ளங்கையில் ஊற்றி குறி உறிஞ்சி குடிச்சிடணும். இந்த மருந்தை குடிக்கும் போது நீங்கள் குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. குரங்கை பற்றி நினைக்கும் பழக்கம் எனக்கு எதுவும் இல்லை, ஏன் அதை சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் குரங்கை பற்றி நான் எதுக்கு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு, நீங்கள் குரங்கை பற்றி நினைக்கிற பழக்கம் இருக்குதோ இல்லையோ, இந்த மருந்தை கொடுக்கும்போது இந்த நிபந்தனையை சொல்லி கொடுக்கணும். இதுதான் இந்த பத்தியமே, இதுதான். நீங்கள் மருந்தை உள்ளங்கை ஊற்றி குடிக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது, நினைக்காம குடிங்க, மூணு நாள் குடிச்சிங்கன்னா நாலாம் நாள் நாலாவது நாள் கவலை உங்களை விட்டு பறந்து ஓடிடுங்கிறார். அப்படியா, சரி, உங்களுக்கு நிபந்தனை தெரியும் அல்லவா அப்படிங்கிறார். நன்றாக தெரியுங்கிறார். சரி, நீங்கள் விருந்தினர் மாளிகையில் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், நான் நான்காம் நாள் உங்களை சந்திக்கிறேங்கிறார். மூணு நாள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நாலாம் நாள் சந்திக்கிறேங்கிறார். ஒரு புன்முறுவலோட அந்த ஞானி வந்து விருந்தினர் மாளிகைக்கு போயிட்டாங்க. இவர் நாளை காலையிலிருந்து மருந்து எடுத்துக் கொள்வோம், குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது, அவ்வளவுதானே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளை காலையில் மருந்து எடுத்துக்கொள்ளும் முடிவு பண்றாரு. அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு நீராடுறாரு, இறைவனை போய் பிரார்த்தனை பண்றாரு, மருந்து பாட்டில் தூக்குறாரு, கையில் ஊத்துறாரு. குரங்கை பற்றி நினைக்கக்கூடாது என்று சொன்ன நிபந்தனை ஞாபகத்துக்கு வந்துருது அவருக்கு. அடடா, குரங்கை பற்றி நினைச்சிட்டோமே, பல மாதங்கள் சிரமப்பட்டுட்டோம், இன்று ஒரு நாள் தானே, நாளைக்கு குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்து எடுத்துக்கொள்ளலாம் சொல்லிட்டு மருந்து பாட்டில் வச்சுட்டார். சரி, பார்க்குறாரு, குரங்கை பற்றி நினைக்கவே கூடாதுன்னு சங்கப்படுத்துகிறார். நாளை காலையில் குரங்கை பற்றி ஞாபகமே எனக்கு வரக்கூடாது, குரங்கை பற்றி நான் நினைக்கவே கூடாது அப்படின்னு சங்கப்படுத்துகிறார். படுத்து தூங்குறாரு. கனவுல குரங்கு வருது. என்ன நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து குரங்கு வந்து கேட்குது. இவர் திக்குன்னு முழிக்கிறாரு. ஓ, கனவா, தப்பித்தேன், நாளை காலையில் நம்ம கவனமாக இருந்து விடலாம்னு நினைக்கிறார். அடுத்த நாள் காலையில் எந்திரிக்கிறாரு, நீராடுறாரு, இறைவனை போய் பிரார்த்தனை பண்றாரு, ரிப்பீட் மருந்து எடுக்கிறாரு, உள்ளங்கையில ஊத்துறாரு. குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாருங்கிறது ஞாபகம் வருது. குரங்கு ஞாபகம் வந்துருச்சு. இவருக்கு பெரிய வேதனையா இருக்கு. என்னடா இது, இரண்டு நாள் போயிடுச்சே, எப்படி குரங்கை பற்றி நினைக்காம இருக்கிறது, இன்னும் மிகப்பெரிய ரோதனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாரு. மந்திரி கூப்பிடுறாரு. மந்திரியாரே, இந்த மருத்துவர் ஒரு சூழ்ச்சி செய்கிறார் என்று நினைக்கிறேன். குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்து எடுக்கணும்னு சொல்லிட்டாரு, ஆனா மருந்து பாட்டில் கையில் எடுத்த உடனே குரங்கை பற்றி ஞாபகம் வருது, என்னதான் செய்வது, நீங்கள் ஆலோசனை கூறுங்கிறாரு. உடனே மந்திரி சொல்றாரு, அரசரே, நான் மனோ தத்துவம் கற்றவன், மனதை பற்றி நன்கு ஆராய்ந்தவன், எனக்கு மனதை பற்றி நுணு நுட்பமான விஷயங்கள் எல்லாம் தெரியும். நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றினால் குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்து எடுக்கலாங்கிறார். அப்படியா, என்ன ஆலோசனை சொல்லுங்கள் அப்படிங்கிறார். இவர் சொல்றாரு, நமக்கு ஒரு நேரத்தில் ஒரு சிந்தனை தான் வரும், ஒரே நேரத்தில் இரண்டு சிந்தனைகள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. சரி, நீங்கள் குரங்கை பற்றி நினைப்பதற்கு பதிலாக நீங்களாகவே ஒரு யானையை கற்பனை செய்து நினைத்துக் கொள்ளுங்கள், குரங்கு போய்விடும், யானை யானையை நினைத்துக் கொண்டே மருந்தை சாப்பிட்டு விடுங்கள் அப்படிங்கிறார். நல்ல ஆலோசனையாக இருக்கிறதே மந்திரியாரே, மிக்க நன்றி, நான் இப்பொழுதே முயற்சி செய்கிறேன்னு சொல்றாரு. நான் இப்பயே முயற்சி செஞ்சு பார்க்குறேன்ட்டு, நான் யானையை நாமளாக கற்பனை செய்து கொண்டால் குரங்கு நம்மை விட்டு போய்விடும் அப்படின்ட்டு அவர் பண்றாரு. யானை என்றால் எப்படி இருக்கும்? மிகப்பெரிய தலை, முரம் போன்ற காதுகள், சிறிய கண், தும்பிக்கை அப்படின்னு அவர் கற்பனை பண்ணி யானையை கற்பனை பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. திடீர்னு யானை சைஸுக்கு குரங்கு ஞாபகம் வருது. இவரு மந்திரியாரே, சின்ன சின்ன குரங்காக ஞாபகம் வந்து கொண்டிருந்தது, உங்கள் ஆலோசனையில் யானை சைஸ் அளவுக்கு குரங்கு ஞாபகம் வருகிறது அப்படிங்கிறாரு. அப்படியா, உங்கள் ஆலோசனை உங்களிடமே வைத்துக் கொள்ளுங்கள், இது மிகப்பெரிய ரோதனையாக இருக்குது அப்படிங்கிறாரு. எவ்வளவோ முயற்சி செய்தோமே, நாம் யானையை கற்பனை செய்தால் யானை அளவெல்லாம் குரங்கு ஞாபகம் வருகிறது அப்படின்னு யோசனை பண்றாரு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. இரவு தூங்குறாரு, காலைல எந்திரிக்கிறாரு. இறைவன் அப்பா குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதாப்பா சாமின்னு வேண்டிக்கிட்டு மருந்து பாட்டில் குரங்கை பற்றி ஞாபகம் வந்துருச்சு. மூன்று நாள் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல.
முடிச்சுட்டு உட்கார்றாரு. ஞானி வர்றாரு. அரசரே, மருந்தை அருந்தினீரா? கவலை உங்களை விட்டு பறந்தோடியதா அப்படின்னு கேட்கிறாரு. மருத்துவரே, நீங்கள் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரர். குரங்கை பற்றி நினைக்கும் பழக்கமே எனக்கு கிடையாது. தேவையில்லாத ஒன்றை சொல்லி மிகப்பெரிய சூழ்ச்சி செய்து விட்டீர்கள். என்னால் இந்த மருந்தை அருந்தவே முடியவில்லை, என்ன செய்வது என்றே தெரியவில்லை அப்படிங்கிறார். உடனே இந்த ஞானி சொல்றாரு, அரசரே, மருந்தை கொடுத்த எனக்கு குரங்கை பற்றி எப்படி நினைக்காமல் மருந்தெடுப்பது என்று சொல்ல தெரியாதா? என்னிடம் கேட்டிருந்தால் நான் சொல்லியிருப்பேனே அப்படிங்கிறாரு. என்னது, முதலில் அதை சொல்லிக் கொடும் அப்படிங்கிறாரு. உணவர் மருந்தை எடுக்கும்போது எப்படி குரங்கை பற்றி நினைக்காமல் இருப்பது அப்படின்னு விளக்கம் கொடுக்குறாரு. கொடுத்தோன்னு அரசருக்கு வந்து சில சந்தேகங்கள்லாம் வருது. அந்த சந்தேகத்தெல்லாம் கேள்வி கேட்கிறாரு. அந்த சந்தேகத்துக்கு விளக்கம் கொடுக்குறாரு இந்த மருத்துவர், மருத்துவராக வந்திருக்கக்கூடிய ஞானி. அந்த விளக்கங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்கு. உடனே என்ன பண்றாரு, அடுத்த நாள் வந்து குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்து எடுக்கிறார். அதுக்கடுத்த நாள் குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்து எடுக்கிறார். மூணு நாள் எடுக்கிறார். நான்காம் நாள் உண்மையிலேயே அவருக்கு எல்லா கவலைகளும் காணாமல் போய்விட்டது. இதுதான் அந்த கதை. குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்தெடுப்பது எப்படி என்று அந்த ஞானி என்ன சொல்லியிருப்பார் அப்படிங்கிறதான் இங்கே கேள்வி. நீங்கள் எல்லாம் ஞானம் பெற்று விட்டீர்கள், நாளை காலையில் எல்லாம் வீடு திரும்ப போறீங்க, அதனால் என்ன சொல்லியிருப்பாருங்கிறத நீ இதுக்கு ஏற்கனவே விடை தெரிந்தவர்கள் யூடியூப் பார்த்துட்டு இந்த விடை இந்த கதை வந்து யூடியூப்லேயும் வந்திருக்கும், தெரிந்தவர்கள் சொல்ல வேண்டாம், புதியதாக யோசிப்பவர்கள் நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் கருத்தை. தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்கள், விடையை சொல்லிடலாம். ஆ தான் வருது, மருந்து பாட்டில் தூக்கணுன்னா வருது. ஆ தெளிவாக சொல்லுங்கள். வேற என்ன ஏதாவது? ஆ ம்
சார், ஒருவேளை கண்ணாடியில அவர் தெளிவாக சார்.
கண்ணாடி பார்த்து சாப்பிட்டு குடிச்சிருந்தாரு அவர் உருவமே கூட குரங்காங்க தெரிஞ்சிருக்கும். ஆமாம். என்ன சொன்னார் மருந்து கொடுக்கும்போது? இந்த மருந்தை நீங்கள் அருந்தும் போது நீங்கள் குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு சொன்னார். எப்படி குரங்கை பற்றி நினைக்காம வந்து இவர் கேட்குறாரு. இந்த கான்வர்சேஷன் என்ன ஆச்சுன்னா, நீங்கள் குரங்கை பற்றி நினைக்காமல் மருந்து இருக்குன்னு நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, இந்த மருந்தை சாப்பிடும்போது இந்த மருந்தை அருந்தும் போது நீங்கள் குரங்கை பற்றி நினைக்கக்கூடாதுன்னு சொன்னேன். நீங்கள் எதுக்கு நினைக்கிறீங்க? ஒரு வேலையை செய்யுங்கள், குரங்கை பற்றி நினையுங்கள்னு சொல்லியிருந்தா கூட அவர் கேள்வி கேட்கலாம். நிறைய வகையான குரங்குகள் இருக்கு, எந்த மாதிரி குரங்கு நினைக்கிறதுன்னு கேள்வி கேட்கலாம். ஒரு வேலையை செய்ய வேண்டாம் என்றது என்ன சொன்னேன், இதுல உங்களுக்கு என்ன சிரமம்? புரியுது. நீங்க வந்து இந்த மருந்தை சாப்பிடும்போது குரங்கை பற்றி நினைத்து கொண்டே சாப்பிடுங்கள்னு சொன்னா அவர் என்ன கேள்வி கேட்கலாம்? எந்த மாதிரி குரங்கு நினைக்கணும், எத்தனை குரங்கு நினைக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இந்த மருந்தை பற்றி இந்த மருந்தை அருந்தும்போது குரங்கை பற்றி நினைக்காதீர்கள்னு சொல்றேன், இதுல உங்களுக்கு என்ன சிரமம்? வேலையை செய்ய வேணாம் தானே சொன்னேன், இது ஈஸி தானே சொல்லி கேட்கிறாரு. ஈஸியா? நான் எங்கே நினைக்கிறேன், அதுவாக எல்லாம் வருதுங்கிறாரு. நானா நினைக்கிறேன் மருந்து பாட்டில் தூக்கணும் அதுவாக எல்லாம் வருதுங்கிறாரு. அப்படியா? உண்மையாக வாங்குறாரு. உண்மையாக நான் நினைக்கவே இல்லை, அதுவாக தான் வருதுங்கிறார். நன்றாக சொல்லுங்கள்னு கேட்கிறாரு. இறந்து போன அரசின் மீது ஆணையாக சொல்கிறேன், மருந்து அருந்தும் போது நான் குரங்கை பற்றி நினைக்கவே இல்லை, அதுவாகத்தான் வருகிறதுங்கிறாரு. அப்பதான் சொல்றாரு, நான் உங்களை அதை தானே சொன்னேன், நீங்க நினைக்க வேணாம் தான் சொன்னேன், அதுவா வரதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையேங்கிறாரு.
உடனே அரசர் கேட்கிறாரு, அதுவாக வந்தாலும் என் மனதில் தானே வருகிறது அப்படிங்கிறார். உங்கள் மனதிலே வந்தால் கூட நீங்கள் நினைப்பது என்பது வேறு, அதுவாக வருவது என்பது வேறு அப்படிங்கிறார். அப்படியா, என் மனதில் தானே நடக்கிறது அப்படிங்கிறார். உங்கள் மனதில் வந்தால் அது நீங்கள் நினைப்பதாக அர்த்தமா அப்படிங்கிறார். ஆமாம் அப்படிங்கிறார். சரி, நீங்கள் காலையில் என்ன செய்கிறீர்கள்? காலை உணவு அருந்துகிறேன். அது யாருடைய செயல்? என்னுடைய செயல்தான். இது நீங்கள் தானே செய்கிறீர்கள்? ஆமாம். சாப்பிட்டவுடன் என்ன ஆகிறது? அது ஜீரணமாகிறது. ஜீரணமாகி ரத்தமாக சதையாக மாறுகிறது. அதுவும் நீங்கள் தானே செய்கிறீர்கள். அது நான் எங்கே செய்கிறேன்? இயற்கையாக அவ்வளோ நடக்கிறது அப்படிங்கிறாரு. இப்போ உங்க உடம்பில் தானே நடக்கிறது, நீங்கள் தானே செய்கிறீர்கள்னு கேட்கிறாரு அவரு. என் உடம்பிலே நடந்தால் கூட நானாக செய்கின்ற செயல் என்று ஒன்று இருக்கிறது, இயற்கையாக நடக்கிற செயல் என்று ஒன்று இருக்கிறது. என் உடம்பிலே நடந்தால் கூட கைகளை ஆட்டுவது, நடப்பது, போர் புரிவது, இதெல்லாம் என்னுடைய செயல். ஆனால் ஜீரணமாவது ரத்தமாகவும் சதையாகவும் மாறுவதெல்லாம் என் செயல் அல்லவே, அது தானாகவெல்லாம் நடக்கிறதுங்கிறார். எப்படி இந்த பரு உடலுக்கு இரண்டு இயக்கங்கள் இருக்கிறதோ அப்படி நம் மனதிற்கும் இரண்டு இயக்கங்கள் இருக்கிறது. ஒன்று தாமாக வருவது, இன்னொன்று நீங்களாக செயல்படுவது. தாமாக வருவது எண்ணங்கள், நீங்களாக செயல்பட்டால் சிந்தித்தல். தாமாக வந்தால் அது thought, நாமளாக சிந்தித்தால் அது திங்கிங். நான் என்ன நிபந்தனை சொன்னேன்? இந்த மருந்து அருந்தும் போது நீங்கள் குரங்கை பற்றி நினைக்க வேண்டாம் என்று தானே சொன்னேன். அதுவாக வருவதை பற்றி நீங்கள் ஏன் நீங்கள் எதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறீர்கள் கேட்கிறாரு இவரு. அப்படி அப்படி என்றால் சாப்பிட்டு விடலாமே மருந்துங்கிறார். சாப்பிடுங்கள் அப்படின்னு அடுத்த நாள் எடுக்கிறார். மருந்து பால தூக்குனே குரங்கை பற்றிய நினைவு வருகிறது. ஆனால் அவர் இது நான் நினைக்கல, தானா வருது, இதுக்கு நான் பொறுப்பே இல்லை அப்படின்ட்டு என்ன பண்றாரு, பாட்டில் பாட்டில் இருந்து கையில் ஊற்றி உறிஞ்சி குடிச்சிடுறாரு. அது ஒரு டானிக், ஹெல்த் டானிக், அவ்வளோதான். அடுத்த நாள் எடுத்து கையில் ஊத்துறாரு. அப்போ தெரிஞ்சுக்கிறாரு என்னன்னா, தாமாக வருவதற்கு நாம் பொறுப்பல்ல அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே அரசியை பற்றிய கவலைகள், வேதனை, வருத்தம்லாம் இவரே கொண்டுறாரு. தாமா தானே வருது. அது சம்பந்தமாக நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு முடிவெடுத்துட்டு இருக்கும்போது நான்கு நாள்ல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம எப்போ நமக்கு வந்து நாம தானே பொறுப்பெடுத்துக்கும் போது ரீஃபிட்டிங் ஆகி அது அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அவர் எப்படி குரங்கை பற்றிய நினைவு பாதி பாதியாக குறையுதோ அது மாதிரி இந்த கவலையும் என்ன ஆகுது, பாதி பாதியாக குறைஞ்சு காணாமல் போயிடுது. ஒரு அரசன் தன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மக்களை கவனிக்க தொடங்குறான். அது மாதிரி நாமெல்லாம் யாருங்க, இந்த நாட்டினுடைய மன்னர்கள் தான், அரசர்கள் தான். நமக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது தாமா வருதா நாமளா கொண்டுறோமா? தாமா வரதெல்லாம் தாமா சரியாயிடும். நாமளாக உள்ள சிந்திக்காம தாமா என்ன வேணாலும் மட்டும் நம்ம ஃப்ரீயாக நம்ம நம்ம வேலையை செஞ்சோம் அப்படின்னா இங்கே என்ன ஆகிடும், ஃப்ரீ ஆகிடும் டோட்டலாக. நம்முடைய செயல் எல்லாமே சிறப்பாக மாறும். thought னா என்ன, திங்கிங்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டுமே போதும், ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இங்கே சால்வ் ஆகிடும். இதை தான் அவர் புரிஞ்சுக்கிறது. இது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இவர் சொன்னார் தானாவது விட்டுணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க, யாரோ இங்கே கேட்டீங்க. அது இன்னும் நீங்கள் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்த்தேன், எப்படி எதிர்பார்த்தேன்னா, தானாக வந்தால் thought தானே, நாம நினைக்கலையே, அதுவாக தானே வருது நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன் நான். ஆனால் அந்த கருத்தை உள்ளே வச்சுருந்தீங்க. மொழிவதற்கு உங்களால் அந்த மொழியாக சொல்ல முடியல உங்களால், அதுதான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஈஸியாக புரியுது உங்களுக்கு?
பகவத் மிஷனில் ஒரு ஏழு வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த ஏழு வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.